ஒரு அடையாளமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அவரது பெயரிலேயே பன்னீர்செல்வம் என்ற பெயரிலே ஏறத்தாழ ஐந்து ஆட்களை பிடித்து கொண்டு வந்து அந்த தொகுதியிலே நிறுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால் ஓபிஎஸ் வெற்றியை முந்த முடியாது, தடுப்பதற்கு வழி இருக்கிறதா என்கின்ற தடுப்பாட்டத்திற்கு வந்து விட்டார்கள். விளையாட்டில் கூட ஆளடிக்க முடியாத கோலை கோல் அடிக்க முடியாத கோலை வந்து ஆளடிப்பான் என்று சொல்வார்கள். இந்த ஃபுட்பாலில் பார்த்தீங்கன்னா நல்ல பிளேயர் கோல் போட்டுட்டு இருப்பான். விளையாட தெரியாதவன் என்ன பண்ணுவான்னா கோல் போடுற இலக்கை விட்டுட்டு காலை கொடுத்து ஆளுகளெல்லாம் சாய்க்க ஆரம்பிப்பான். அதுபோல கோல் போட முடியாத கோலை ஆளடிப்பான் என்பது போல அண்ணன் ஓபிஎஸ் வெற்றியை தடுப்பதற்கு இப்பொழுது ஆள் பிடித்து அலைகிறது எதிர்க்க எதிர்த்தரப்பு. ஆக வெற்றியை அவர் உறுதி செய்து கொண்டிருக்கிறார். அவர் பெயரில் உள்ள ஆட்களை போட்டாவது ஓட்டுகளை பிரித்து வெற்றிகளை தடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறதா என்ற ஒரு பரிதாப நிலையில் தான் எதிரிகள் இருக்கிறார்கள். நான் சொன்னது போல ஒரு சுயேட்சையை ஒரு தொகுதி மக்கள் அரசியல் கடந்து தங்களது பொது வேட்பாளராக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய புரட்சி ராமநாதபுரத்தில் நடந்திருக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிரம்மாண்ட வெற்றியை அவர் பெறப்போகிறார். ஒரு தொகுதி தானே என்று எல்லோரும் நினைத்தார்கள். எடப்பாடியை பொறுத்தவரை அவர் அரசியல்வாதிகளுக்கு சீட்டு கொடுக்காமல் மண் அள்ளக்கூடியவர்களுக்கும் மணல் வித்தவர்களுக்கும் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் கான்ட்ராக்ட் தொழில் செய்தவர்களை எல்லாம் இன்றைக்கு அந்த கட்சியின் வேட்பாளராக்கி இருக்கிறார் என்பதற்கு திருச்சிராப்பள்ளி ஒரு சாட்சி, சிவகங்கை ஒரு சாட்சி. இவர்கள் என்ன செய்தார்கள் ஐந்தாண்டு காலத்தில் பத்தாண்டு காலத்தில் என்று பார்த்தீங்கன்னா மணல் விற்றவர்கள், சவுடு மண் விற்றவர்கள், இவர்கள் தான் அங்கே வேட்பாளராக இருக்கிறார்கள். அன்வர் ராஜாவுக்கு ஏன் ராமநாதபுரத்தில் நிற்பதற்கு தைரியம் வரவில்லை? தைரியம் வரவில்லையா? அவருக்கு வாய்ப்பு தரப்படவில்லையா? அதுபோல நீங்கள் எடுத்துக்கொண்டு பார்த்தால் இப்போ கரூரில் எம் ஆர் விஜயபாஸ்கர் என்று இருக்கலாம். எடப்பாடி தரப்பினுடைய முன்னாள் அமைச்சர்கள், தோற்று போனவர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் யாரும் நிற்காமல் குரங்கு தன் குட்டியை விட்டு ஆழம் பார்ப்பது போல எடப்பாடி குரங்கு குட்டிகளை விட்டு ஆழம் பார்க்கிறார். அண்ணன் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை நானே களத்தில் இறங்கி நான் சிங்கமாக வேட்டைக்கு போகிறேன் என்று அவர் ராமநாதபுரத்திலே களமிறங்கி இன்றைக்கு ஒரு மிக பெரும் வெற்றியை நோக்கி விரைந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு பேரில் ஆறு பேர், பத்து அப்பா பேரில் பத்து பேர் வந்தாங்கன்னா எல்லாரையும் அப்பாவை நம்ம ஏற்றுக்க முடியுமா? சரி, உங்களை மாதிரி இளைஞர்களை நான் கேட்குறேன். ஒரு பெண்ணை காதலித்து பல மாதமாக ஒரு பெண்ணை விரும்பி காதலித்து லவ் லெட்டர் எழுதிக்கிட்டு போகிற வழியில் அதே பெண்ணின் பேரில் ஒரு பெண்ணை பார்த்தோன்னா லெட்டர் அந்த பெண்ணை கொடுத்து வந்துருவோமா? மனதிலே ஏற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொன்னால் அதனை எத்தனை பேர் குறுக்கே வந்தாலும் நம் நம் இலக்கு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் அந்த இலக்கு மாறாது. எண்பதுகளிலே கையாளப்பட்ட ஒரு பழைய யுக்தியை, செல்லரித்து போன ஒரு குயுக்தியை கையில் எடுத்துக்கொண்டு ஒரே பெயரிலே ஓபிஎஸ் என்ற பெயரிலே ஆட்களை கொண்டு வந்து நிறுத்துவது இதைவிட கொடுமை. அந்த அஞ்சு வேட்பாளருக்கும் சுவரொட்டிகளை ஒரே அச்சகத்தில் அடித்து கொடுத்திருக்கிறார்கள். அட வெவ்வேறு இடத்துல அச்சடிச்சு கொடுத்துருக்கலாம்ல. இப்படிப்பட்ட யுக்திகளை கையில் எடுத்த புத்திசாலி யார் என்று தெரியவில்லை. எடப்பாடி தரப்பிடம் முதுகெலும்பும் இல்லை, மூளையும் இல்லை என்பது அதற்கு சாட்சி. உன்னை பொறுத்தவரை ஜனநாயகத்தின் அடிப்படையில் ஓபிஎஸ் அவர்களை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் நீ போட்டிருக்கும் வேட்பாளருக்கு நீ தெரு தெருவாக வந்து திருச்சுழிக்கு வா, பரமக்குடிக்கு வா, எல்லா இடத்துல வந்து திரு எடப்பாடி பழனிசாமி ஓட்டு கேட்க வேண்டுமே தவிர பன்னீர்செல்வம் என்ற பெயரிலே ஊரில் உள்ள ஆட்களை எல்லாம் பிடித்துக் கொண்டு வந்து நிறுத்திவிட்டு அதற்கு அவர் சொல்கிறார், ஜனநாயகத்தில் யார் வேண்டுமானாலும் நிற்கலாம். நான் கேட்கிறேன், எடப்பாடி பழனிசாமி பெயரிலே ஒரு ஆயிரம் பேர் வேட்பாளராக அவருடைய தொகுதியில் நிறுத்த முடியாதா? இது ஒரு தப்பான முன்னுதாரணம் இல்லையா? ஆக அண்ணன் ஓபிஎஸ் உடைய வெற்றியை எடப்பாடி தரப்பினுடைய பதற்றமும் இது போன்ற மலிவான யுக்திகளும் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன்.